அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கோடான கோடி அண்டங்களுக்கும் குருவே சரணம். கொட்டையூர் அண்ணா திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அகஸ்திசாய நமக. ஆத்ம வணக்கம். உலகத்தில் இருக்கும் அனைத்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கும் ஆன்மநேய அன்பர்களுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என் தயவான பணிவான வணக்கம். கொட்டையூரில் 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை ராமதாஸ் அண்ணா அவர்களுடைய ஜெயந்தி விழா நடக்குது. அங்கே கொட்டையூரில் அகவல் பாராயணம், அன்னதானம் எல்லாமே நடக்குது. எல்லாருமே கலந்துக்கோங்க. 108வது ஜெயந்தி விழா அங்கே நடக்குது. இங்கே வர ஞாயிற்றுக்கிழமை எல்லோருமே அங்கே போய் கலந்துக்கோங்க. இப்போ நம்ம ஞானசரியை பற்றி முதல் பாடல் பார்க்க போகிறோம். அதாவது ஞானசரியை வந்து 6000 அருட்பாக்களோட இதயம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த 28 பாடல்கள் மொத்தம் ஞானசரி. அந்த 28 பாடல்களுமே எல்லாமே வள்ளல் பெருமான் எழுதிய எல்லா புத்தகங்களோட வரி ஒவ்வொரு வரியுமே எல்லாமே ஞானசரியில் கலந்துருக்கும். அதை நம்ம உண்மையாக உணர்ந்து படித்து பார்க்கும்போது அதோட பொருள் நமக்கு தெரியும். இப்போ ஞானசரியோட முதல் பாடலை பார்ப்போம். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே சொல்கிறாங்க. நம்ம முதல்ல கடவுளை உண்மையாக உணர்வாக நினைக்கணும். நம்ம ஒரு தடவை நினைந்து சொல்லலை, நினைந்து நினைந்துன்னு இருமுறை சொல்லியிருக்காங்க. அதாவது உண்மையாக உணர்வாக நீங்கள் நினைக்கணும்னு சொல்கிறாங்க. உணர்ந்து உணர்ந்து கடவுளை உண்மையாக உணர்வாக நம்ம நினைக்கணும். நினைக்கும் போது நமக்கு ஒரு உணர்வு ஏற்படும். அந்த உணர்வு தான் மெய்ஞான அனுபவம். அந்த உணர்வு தான் நமக்கு ஒரு பக்குவ நிலைக்கு வரக்கூடிய அந்த ஒரு அனுபவம். அதனால நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து சொல்கிறாங்க. நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பேங்கிறாங்க. நம்ம கடவுளை உண்மையை நினைக்கும் போதோ உணரும் போதோ நம்மளோட மனம் அப்படியே நெகிழ்ந்தடணும்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாருமே அன்பேன்னு சொல்லி கூப்பிட்றாங்க நம்ம வள்ளல் பெருமான். அதாவது நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே அப்படிங்கிறது பொருள் சொல்கிறாங்க. நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்புங்கிறாங்க. நம்ம கடவுளை உண்மையாக நினைக்கணும், உண்மையாக நம்ம நிறைஞ்சிருக்கணும், கடவுளை உண்மையாக நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு. அதாவது கடவுளை நம்ம உண்மையாக உணர்வு பூர்வமாக நினைக்கும் போது நம்ம கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகணும்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளை அறியாமல் நம்ம கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம கடவுளை உண்மையாக உணர்வாக உணரணும்னு சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. நான் வள்ளல் பெருமான் உண்மையாக நினைக்கணும், உண்மையாக உணரணும், நம்ம மனமே நெகிழ்ந்திடணும். நம்ம மனம் முழுவதுமே, நம்மளோட அகம் முழுவதுமே நிறைஞ்சிடணும். அதாவது அன்பாலையும் அருளாலையும் தயவாலையும் முழுமையாக நிறைஞ்சிடணும்னு சொல்கிறாங்க. மருளை நீக்கி அருளை வர வைக்கணும்னு சொல்கிறாங்க. நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னீதியேன்னு சொல்கிறாங்க. நனைந்து நனைந்து அருள் அமுதேங்கிறாங்க. அதாவது நம்ம ஆனந்த கண்ணீர் அப்படியே நம்மளோட அகம் முழுவதுமே அருளாலையும் ஞானத்தாலையும் அப்படியே நனைந்திடணும்னு சொல்கிறாங்க. அருள் அமுதேங்கிறாங்க. அதாவது அமுதத்தை அருளை வந்து அமுதம்னு சொல்கிறாங்க. அந்த அருள், அதாவது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அருளுங்கிறது ஒரு பொருள் மாதிரி, அதை உட்கொண்டால் நம்ம ஒரு மரணமில்லாத பெருவாழ்வு வாழலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. அதாவது அமுதங்கிறது உண்மையான அமுதங்கிறது நிலைத்து நிற்கக்கூடிய அமுதம், எல்லோருக்குமே இருக்கக்கூடிய அமுதங்கிறது அருள்னு சொல்ல அருள் தான். அதனால தான் நான் வள்ளல் பெருமான் அருள் அமுதேன்னு சொல்கிறாங்க. நன்னீதியே ஞான நடத்தரசே சொல்கிறாங்க. இது நல்ல நிதி, ஞானத்துக்குரிய நிதி, எல்லா மனிதர்களும் பக்குவம் உறக்கூடிய நிதிங்கிறாங்க. ஞான நடத்தரசை என்னுரிமை நாயகனே என்றுங்கிறாங்க. அதாவது நம்ம ஞான நடத்தரசு எல்லாமே ஞானத்தால் நடக்கணும், எல்லாமே ஞானத்தால் செயல்படணுங்கிறாங்க. என்னுரிமை நாயகனே என்றுங்கிறாங்க. அதாவது நம்ம வந்து என்னன்னாக்கா ஒவ்வொரு மனிதனுமே நம்ம வந்து அருளுக்கும் ஞானத்துக்கும் வர்றது நம்மளோட கடமை, நம்மளோட உரிமைன்னு சொல்கிறாங்க. நாயகன் சொல்கிறது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தான் சொல்கிறாங்க. வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர். அதாவது வம்மின் என்றால் அழைக்கிறாங்க என்று பொருள். வணைந்து வணைந்து ஏத்துதும்னா எல்லோருமே வாங்க, சீக்கிரமாக நீங்கள் புற உலகத்தை விட்டு அக உலகத்துக்கு சீக்கிரமாக வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏன் கூப்பிட்றாங்கன்னா, எங்கே கூப்பிட்றாங்கன்னா, மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டே சொல்கிறாங்க. மரணமில்லாத ஒரு பெரிய வாழ்வுக்கு எல்லாரையும் வாழலாம், எல்லாரும் வாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது வணைந்து வணைந்து ஏற்றுதும்னாலே எல்லோருமே இப்போ வந்து நம்ம ஒரு அனுபவம் ஏழாம் நிலைக்கு, அதாவது என்னன்னாக்கா ஒரு பக்குவம் வரக்கூடிய நிலையில நம்ம ஏற்றி விட்றாங்க. கடவுள் வந்து நம்மளை ஏற்றி விட்றாங்க. வணைந்து வணைந்து ஏற்றுதும்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லோருமே குறுகிய காலம்தான் இருக்குது. ஏன் கடவுள் வந்து வள்ளல் பெருமானை வந்து இப்போயே கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க? ஏன் கொஞ்சம் நேரம் கழிச்சு இல்லை லேட்டாகவே நம்ம எல்லாமே போகலாமே, அதாவது ரொம்ப காலங்களை கடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம்னு சொல்லி சொல்லி காலங்கள் கடந்து போயிடும். காலங்கள் கடந்தக்கப்புறம் நம்ம அருளுக்கும் ஞானத்துக்கும் வரதோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம வள்ளல் பெருமான் ஏன் காலங்களை கடத்தாதீங்கன்னு சொன்னாக்கா, காலங்களை கடத்தி நம்ம அதிகமாக துன்பம் படுவோம். அந்த துன்பத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப நாள் கடந்து போயிட்டு நாட்களை கடந்து போய் துன்பப்பட வேணாம். அந்த துன்பத்துக்கு முன்னாடியே எல்லாம் சீக்கிரமாக வந்துடுங்க. நம்ம ஒரு துன்பப்படக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் நான் வள்ளல் பெருமான் எல்லாருமே வாங்க வாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் வள்ளல் பெருமான் எப்போ எல்லாருமே சீக்கிரமாக வாங்க வாங்க சொல்கிறாங்க. அதாவது மரணம் இல்லாத ஒரு பெரிய வாழ்வு வாழலாம், எல்லாருமே வாங்க அப்படிங்கிறாங்க. புனைந்துரையேன் பொய்ப்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். புனைந்துரையேன் பொய்ப்புகழேன் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து நான் பொய் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறேன். நான் உண்மையான மெய்ப்பொருளை தான் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். அதாவது கடவுளே சத்தியம் பண்ணுறாங்க. கடவுளே சத்தியம் பண்ணுறாங்கன்னா அப்போ அது எவ்வளோ எவ்வளோ ஒரு உண்மையாக இருக்கும். அதாவது இங்கே இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களுமே எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதுக்கு ஆதாரமாகவும் கேட்குறாங்க. அதுக்கு ஆதாரமாக தான் நான் வள்ளல் பெருமான் புனைந்துரையேன் பொய்ப்புகளையும் சத்தியம் சொல்கின்றேன். அந்த அப்பையே நான் வள்ளல் பெருமான் அப்பா வாழ்ந்த முறையை சொல்லிட்டாங்க. வள்ளல் பெருமான் வந்து இப்பவுமே எங்குமே நிறைஞ்சிருக்காங்க, அணுவில் அணுவாக இருக்காங்க. அதனால தான் நான் வள்ளல் பெருமான் சத்தியம் சொல்கின்றேங்கிறாங்க. பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவேங்கிறாங்க. அதாவது பொற்சபை சிற்சபை என்றால் பொற்சபை சிற்சபை அப்படிங்கிறது என்ன பொருள்னா, ஒரு ஆன்மீக கருத்துக்களை எல்லாருமே கூடியிருந்து ஒரு சபையில இருந்து இதான் முடிவுங்கிற ஒரு முடிவு செய்தால் தான் சமரச சுத்த சன்மார்க்க சங்கங்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொற்சபை சிற்சபைங்கிறது கடவுள் இருக்கக்கூடிய சபை. அந்த பொற்சபைக்கும் சிற்சபைக்கும் வரணும். இந்த வலது பக்கம் பொற்சபை, இடது புறம் சிற்சபை. இந்த பொற்சபையும் சிற்சபையும் ஒன்றாக்கி சத்தியஞான சபையை நம்ம பார்க்கணும். அந்த சத்தியஞான சபையை தான் நான் வள்ளல் பெருமான் வடலூரில் நம்ம எல்லாரும் புலக்கண்களால் பார்க்கணுங்கிறதுக்காண்டி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதோட உண்மையான பொருள் என்னென்னா, நம்மளோட அகத்தில் இருக்கிறது எல்லாமே இந்த வலது பக்கம் இருக்கிற பொற்சபையும் இடதுபுறம் இருக்கிற சிற்சபை இரண்டையும் ஒன்றாக்குறது தான் சத்தியஞான சபை. அதனால தான் வடலூரில் சத்தியஞான சபையில் வலதுபுறம் பொற்சபையும் இடதுபுறம் சிற்சபையும் இருக்கும். புகுந்தருணம் இதுவே அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம எல்லாருமே இங்கே வர தருணம் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கும் ஞானத்துக்குரிய ஒரு காலத்துக்கும் எல்லா மனிதர்களுமே பக்குவம் வரக்கூடிய நேரத்துக்கும் எல்லா மனிதர்களுமே மரணம் இல்லாத ஒரு பெரும் வாழ்வு வாழக்கூடிய வர தருணம் இது. நீங்கள் எல்லாமே இந்த தருணத்துலேயே எல்லாம் வந்துடுங்க வந்துடுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் புகுந்தருணம் இதுவேன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் இந்த பதிவோட இந்த ஒரு ஞானசரியை முதல் பதிவு வந்து முடிஞ்சிருச்சு, முதல் பாடல் முடிஞ்சிருச்சு. நான் சொல்வதில் சொல் பிழை இருந்தாலோ அல்லது வார்த்தை பிழை இருந்தாலோ பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை பொறுத்தருள வேண்டும். மீண்டும் ஒரு முறை கொட்டையூர் அண்ணா அவர்களுடைய 108வது ஜெயந்தி விழா. எல்லாருமே கொட்டையூருக்கு எல்லாரும் வந்துடுங்க. அரிப்பெருஞ்சோதி அரிப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரிப்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தயவு சிவஜோதி, கும்பகோணம்.